செடிகளுக்கு தண்ணி ஊற்றுனேன்னு என்னோடையே வந்துட்டாளுங்க ரெண்டு பேரும். இங்கே டாமும் ஜாக்கி வெயிட் பண்ணுறாளுங்க. அழகு செல்லங்களா, இவங்களை வீட்டுக்குள்ளே தூங்க வச்சுட்டு உங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறேன். தங்கங்களா, செல்லங்களா, வீட்டுக்குள்ளே இவங்க படுக்கட்டும், உங்களை கண்டிப்பாக கூப்பிட்டுக்கிறேன். ஓகேவா? அழகுகளா, நீங்கள் வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். செல்லங்களா, எதுக்கு குறைக்கிறீங்க? சத்தம் வேண்டாம்டா, சத்தம் வந்துடுங்க. டேய் வா, டாமு பப்பி பார்க்குறா. வாடா செல்லம், என் தங்கமே வாங்க. சுட்டி பிளாக் வந்துட்டா நீ வா. சுட்டி நீ வா, பிளாக் வந்துட்டா நீ வா. வாடா என் செல்லமே வா. பிளாக்கி வா, போய் கூப்பிடு பிளாக்கி. வாங்கடா தங்கங்களா, உள்ளே வாங்க, படுக்கலாம், கதவு சாத்தலாம் வாங்க. பாரு குலைக்கிறாங்க. உங்களை வீட்டுக்குள்ளே விட்டுட்டு தான் அவங்களுக்கு சாப்பாடு போடணும். வாங்கடா.